வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. அருமையான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் தாராசுரம் தாங்க. இந்த தாராசுரத்தில் அருமையான செகண்ட் ஃப்ளோரில் சூப்பராக ஃபர்னிச்சரோட, அதாவது செமி ஃபர்னிச்சரோட ஒரு வீடு வாடகைக்கு இருக்குது. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் 8000 ரூபா வாடகை. ரெண்டாவது ஃப்ளோர்லங்க. அட்டகாசமான வீடு, சூப்பராக இருக்குது. 8000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. கிழக்கு திசை வந்து கிழக்கு திசை, மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே உள்ள வீடுங்க. நீங்கள் மாடி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு சூப்பராக இருக்குங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பேச்சுலர்ஸ் இருந்தாங்கன்னா 4 பேர் அலோடுங்க. பேச்சுலருக்கு 4 பேர் அலோடு. ஒரு ஆளுக்கு வந்து 4000 ரூபா வாடகைங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியாக இருந்தால் 8000 ரூபா வாடகைங்க. அதாவது மெயினில் ரொம்ப மெயின் ரோட் பக்கத்தில் உள்ள மாடி செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன். இது floor tiles and wall tiles neat and கிளியராக பக்காவாக இருக்குங்க. Fan also available. Fan வந்து 2 ஃபேன் ஹாலில் வந்துடுது. இது ஹாலுங்க. இந்த ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸு, அதாவது சோஃபா வந்துடுதுங்க. தேவைன்னா நீங்கள் சோஃபா வச்சுக்கலாம், தேவை இல்லைன்னா அவங்கள்ட்ட நம்ம செமி ஃபர்னிச்சர் வேணாம்னு சொல்லி நம்ம இது பண்ணிடலாம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் நல்லா மாசாக பெருசாக இருக்குங்க. ஹாலில் வந்து 2 ஃபேன்ஸ் வந்துடுது. அதேமாரி கிச்சன் ஏரியா வந்து ஓப்பன் கிச்சன் சொல்லுவாங்க. இந்த மாடல் ஓப்பன் கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஹால்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஓப்பன் கிச்சன் மாரி வந்துடும். மாடலிங் ஹேண்ட் வாஷுங்க. இந்த ஹேண்ட் வாஷு அந்த மிரரு வந்துடும். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. நீங்கள் இந்த கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. கீழே மேலே செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. நிறையா ஜாமான் வைக்கிற அளவுக்கு செல்ஃப் இருக்குது. வாட்ரு வந்து clear water, full and full clean ஆகி தாங்க வருது. எக்ஸாஸ்ட் பாயிண்ட் இருக்குது. இங்கேயே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு பாயிண்ட்டும் இங்கே இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வாஷிங் மிஷின் நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டாம். Washing machine also available. Washing machine அவைலபிளாக இருக்குது. எக்ஸாஸ்ட் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஏசி பாயிண்ட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அப்புறம் உங்களுக்கு 2 வெஸ்டர்ன் டாய்லெட்டு சூப்பராக வந்துடும். அட்டகாசமான ஒரு இப்போ ஹாலில் வந்து கெஸ்ட்டு வந்தாங்கன்னா காமன் டாய்லெட்டு, மேலே குடோன் பர்பஸ். இந்த காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்கும். Floor tiles and wall tiles neat and கிளியராக பக்காவாக இருக்குங்க. ஒயிட் வாட்டர், அதாவது பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து ஒரு ஹால்லேருந்து வந்து ஒரு கெஸ்ட்டு வந்தால் போகிறதுக்கு காமன் டாய்லெட்டு. ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஏசியை ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அது தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கலாம். இப்போ கும்பகோணத்தில் நிறைய மேனேஜர்ஸ், நிறைய மேனேஜர், பேங்க் மேனேஜர், அதுமாரி முக்கியமான ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், அதுமாரி உள்ள ஆளுங்களுக்கு உடனடி ரெடி டு ஆக்குப்பைடில் ஒரு அருமையான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேலே இதில் ரூம்லேயும் உங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாமே வந்துடும். அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC point also available. AC point பக்காவாக இருக்குது. செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ரூமில் ஒரு பெரிய மிரரு. இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாத்ரூம் தனி, வெஸ்டர்ன் டாய்லெட் தனி, மொத்தம் 2 வெஸ்டர்னுங்க.
ரெண்டு வெஸ்டர்னும் வந்து ஒரு காமன் டாய்லெட்டாகவும் ஒரு அட்டாச்சாகவும் வந்துடுது. இதுலேயும் எக்ஸஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்மெல் வராமல் இருக்கிறது எக்ஸஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வாட்டர் ஹீட்டரை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. அதாவது உங்களோட ஓன் வாட்டர் ஹீட்டர் போட தேவையில்லை. மேலே வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் வச்சுருக்காங்க ஃபிக்ஸடு. அதனால் சோலார் வாட்டர் ஹீட்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வந்து வாட்டர் வந்து ஹீட்டாகவே வருங்க. அந்தளவுக்கு ஹீட் வாட்டர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், கூல் வாட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க மாடி ஏரியாவை பார்த்துருவோம். அட்டகாசமான கிழக்கு திசை பார்த்த 8000 ரூபா, அதாவது ஒரு 8000 ரூபா வாடகை கொடுத்தாலும் ஒர்த்தான 8000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, ஈஸ்ட் ஃபேஸிங். சூப்பரான ஏரியாங்க. இந்த வீடை உடனே புக் பண்ணிக்கோங்க. இதேமாரி ஒரு வீடு கிடைக்கிறது ரொம்ப கடினம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரத்தில் இருக்குங்க. 8000 ரூபா தான் வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து ரிஃப்ளெக்ட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் மாடியில் washing machine point also available. Washing machine வேணாலும் மாடியிலே யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சோலார் வாட்டர் ஹீட்ரு வந்து இதுதான் சோலார் வாட்டர் ஹீட்ரு. மாடியில் துணி காய போட கொள்ள எல்லாமே பயனாக இருக்கும். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஏரியா, மிஸ் பண்ணிட வேணாம். நிறைய வீடு இருக்குது நம்மள்ட்ட, வாடகை வீடு. உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு முற்ற வேணாம், ரொம்ப அருமையான வீடு. யாருக்கு வேணுமோ உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.